பூமியும் ககனும் எஸ்கேப் ஆகி வெளியில வந்ததுக்கப்புறம் நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. பூமி வீட்டுக்கு போனாங்கன்னா, அங்க அபூர்வா கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. பூமிக்கு பதில் சொல்லவே முடியல. அப்பதான் வந்தாரு கிருஷ்ணா. ககனையும் பூமியும் கேவலமா பேசுறாங்க. அதுக்கு கிருஷ்ணா, உங்க பொண்ணு நட்சத்திரம் இதே மாதிரி மாட்டிக்கிட்டா நீங்க அப்படித்தான் பேசுவீங்களா அபூர்வா அப்படின்னு கேட்கிறாரு பாருங்க ஒரு கேள்வி. அதுக்கு கோபமாயிருச்சு அபூர்வாவுக்கு. ரொம்ப பேசாதீங்க கேபி அப்படின்னு சொல்றாங்க. உடனே கிருஷ்ணா, உங்களுக்கு வர இதே ஆவேசம் தான் எனக்கும் வருது. பூமி என் தங்கச்சி பொண்ணு, என் மருமக அப்படின்னு சொல்றாங்க. அவ ககனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் நட்சத்திரா அப்படியே கோவமா உள்ள போயிடுறாங்க. சரி வந்து லைட்டா ஸ்மைல் பண்றாரு. அந்த சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு. இந்த பக்கம் பார்த்தா சாரதா ககன் கிட்ட பேச வர்றாங்க. பூமி கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டு. அவர் சொல்றாரு, சரத்சந்திரா பொண்ணு இப்பெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறாரு. அதுக்கு அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவியா, இன்னும் என்ன சரத்சந்திரா பொண்ணுன்ட்டு இப்படி பேசுற அப்படின்னு. உண்மையிலேயே உனக்கு பூமி மேல அன்பே இல்லையான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் வழக்கம் போல சரத்சந்திரா சரத்சந்திரான்னு அந்த புராணமே பாடுறாரு. தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கோ ககன் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. உடனே டென்ஷன் ஆயிட்டாரு. சரிம்மா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நிம்மதியான சாரதா, சரிடா நான் பூமி கிட்ட சொல்றேன் அப்படின்ட்டு போறாங்க. அதுக்குள்ள ககன் ஆனா அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. என்ன சொல்லியிருப்பாரு பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியல் அப்டேட்ஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.